திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே வாலிபர் வெட்டி படுகொலை செய்த வழக்கில் மேலும் இருவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே கடந்த செப்டம்பர் மாதம் பேகம்பூர் பூச்சிநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த முகமது இர்ஃபான் என்பவரை தலையை சிதைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் 13 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதைத் தொடர்ந்து இவ்வழக்கில் தொடர்புடைய 8 பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய திண்டுக்கல் பேகம்பூர் நத்தர்ஷா தெரு பகுதியைச் சேர்ந்த சாகுல் ஹமீது வயது 25 மற்றும் மேற்கு ஆரோக்கிய மாதா தெரு பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ் மாதவன் வயது 20 ஆகிய 2 பேரின் குற்ற நடவடிக்கைகளை ஒடுக்கும் பொருட்டு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி 2 பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் சாகுல் ஹமீத், மாதவன் ஆகிய இருவரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.